கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் பெருக வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன். அல்லேலூயா. பாருங்க, ஒரு தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஆண்டவரை கண்டேன். உண்மையாகவே இந்த நாட்களிலே நாம் தேவனாகிய கர்த்தரை காண முடியுமா என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக எல்லா தேவ பிள்ளைகளும் சொல்லுவார்கள், ஆண்டவரை பார்க்க முடியாது. ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்துல, இது கிருபையின் காலம், இந்த கிருபையின் காலத்துல நம்ம ஆண்டவரை பார்க்க முடியாதுன்னு சொல்றோம். ஆனா பழைய ஏற்பாட்டு காலத்துல பாருங்க, ஆண்டவரை கண்டேன் என்று சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். மோசேக்கு கர்த்தர் தன்னை முகமுகமாய் பார்க்கும்படி வெளிப்படுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்துல பல பரிசுத்தவான்கள் ஆண்டவரை கண்டிருக்கிறார்கள். ஆபிரகாமை பாருங்கள், ஒரு மத்தியான நேரத்துல கர்வாலி மரத்தின் கீழ் ஆண்டவர் இருக்கிறதை பார்த்து அவரை வீட்டிற்கு அழைத்து வருகிறார். அப்படி பல பரிசுத்தவான்கள் ஆண்டவராகிய கர்த்தரை கண்டிருக்கிறார்கள். புதிய ஏற்பாட்டிலும் கூட ஆண்டவரை காண்பதற்கு தேவன் ஒரு வழி சொல்லி இருக்கிறார். என்னவென்று சொன்னால், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களா நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவராகிய கர்த்தரை பார்க்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. ஆனா எந்த விசுவாசியும் தன்னை இருதயத்தில் சுத்தமுள்ளவனாக்குவதற்கு பிரயாசப்படுகிறதை போல தோன்றவில்லை. கடந்த நாட்கள்ல ஒரு திருமண வீட்டுக்கு போயிருந்தேன். என் பக்கத்துல ஒரு வாலிப தம்பி அமர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்போ இட்லி வைக்காங்க, அவர் வேண்டான்னார். அப்போ நான் கேட்டேன், ஏன் தம்பி இட்லி சாப்பிட்டானே? இல்லைண்ணே, நான் டயட்டில் இருக்கேன்னா. உங்களுக்கு வயசு என்ன ஆச்சுன்னு? 24. 24 வயசுல நீ ஏன்பா டயட்டில் இருக்க அப்படின்னு. அப்போ நல்லா சாப்பிட வேண்டிய வயசுப்பா. நாங்கள்லாம் வாலிபனாக இருக்கும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, இரும்பை தின்னாலும் செமிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க. நீ இந்த வயசுல போட்டு டயட் இருக்கியே அப்படின்னு. அப்போ நீ christian தானே என்ன? ஆமாண்ணா. அவன் சொல்கிறான், என் பாடியை நான் கண்ட்ரோலாக வைக்கிறதுக்காக டயட் இருக்கேன். நான் சொன்னேன், அப்போ நீ விசுவாசி இல்லையான்னே. என்ன அப்படின்னா, ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள் திருப்தியாக சாப்பிடுவார்கள்னு வசனம் சொல்லுது. திருப்தியாக சாப்பிட்றது கூட ஒரு ஆசீர்வாதம், அது உனக்கு தெரியுமா?
ஆண்டவர் பிரசங்கின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் சூரியனுக்கு கீழே பூமியில நல்ல திருப்தியா சாப்பிடுவது, குடிப்பது, உன் இளவயது மனைவியோடு சந்தோஷமா இருக்கிறது. இதுதான் தேவன் ஒரு மனிதனுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். அப்ப தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நீ வேண்டான்னு சொல்றியா அப்படின்னு பேசும்போது அவன் ஒரு உடனே அந்த தம்பி சொன்னாங்க, அண்ணே நான் பைபிளையே நம்பலைண்ணே. என்னப்பா சொல்ற அப்படின்னு. ஆமா, நான் பைபிளை நம்பலை. நீங்க ஆண்டவர் இருக்கான்னு நம்புறீங்க, நான் நம்பலை. நீங்க பரலோகம் இருக்குன்னு நம்புறீங்க, நான் நம்பலை அப்படின்னா. எனக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த தம்பிகிட்ட கொஞ்சம் சத்தியத்தை சொல்லிட்டு, சரி கர்த்தர் உன்கிட்ட பேசுவார் அப்படின்ட்டு வந்தேன். ஒருவேளை தேவனை நம்பாத மனிதர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. அந்த தம்பிகிட்ட பேசும்போது சொன்னேன், நீ அப்போ கிறிஸ்தவன் இல்லையேன்னு. அந்த தம்பி சொன்னாங்க, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கேன், நான் கிறிஸ்தவன்னு என்ன சொல்லலையே அப்படின்னா. ஆனா இன்றைக்கு நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவர்கள் தேவனை எந்த அளவுக்கு நம்புகிறார்கள்? நான் இயேசப்பாவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் எந்த அளவுக்கு நம்புகிறார்கள்? இயேசுவை நேசிக்காதவர்களை விட்டுவிடுங்கள். இயேசுவை நேசிக்கிறவர்கள், நேசித்து ஆலயத்துக்கு செல்லுகிறவர்கள் ஏன் ஆண்டவரை தரிசிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? இன்னொரு பெரிய கொடுமை தெரியுமா? நிறைய கிறிஸ்தவர்கள் இயேசுவை நேசிப்பாங்க, ஆனா பரலோகத்துக்கு போகணும்னு வாஞ்சிக்க மாட்டாங்க. பரலோகத்துக்கு போகணும்னு வாஞ்சித்தா கண்டிப்பா ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு சபைக்கு 300 பேர் வருகிறாங்கன்னா அந்த 300 பேர்கிட்ட கேட்டு பாருங்க, எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னு. 10 பேர் கவித்துவான். மீதி 290 பேர் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டான். 10 வயசுல இருந்து 70 வயசு வரைக்கும் ரட்சிக்கப்படாமலே ஆலயத்துக்கு வந்துட்டு போகிற பரிதாபமான கூட்டம் இன்னைக்கு இருக்குங்க. அப்படியானால் இவர்கள் எப்படி ஆண்டவரை தரிசிக்க முடியும்? நான் பரலோகத்துக்கு போகணும்னா ரட்சிக்கப்படணுங்கிற உணர்வே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, மனம் திரும்பணுங்கிற உணர்வே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, இவர்கள் எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? எப்படி ஆண்டவரை தரிசிக்க முடியும்? கவனிங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல தாழ்மையோடு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்றேன், சரியான மனம் திரும்புதலுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களை ஆராய்ஞ்சு பார்த்து அடிக்கடி உங்க பரிசுத்தத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில சில நேரம் நம்ம விரும்பாமலே சிந்தையில அசுத்த எண்ணங்கள் வரும், கோபங்கள் வரும், எரிச்சல்கள் வரும், கசப்புகள் வரும், வைராக்கியங்கள் வரும். நம்ம மண்டைக்குள்ள வந்து அது போராடிக்கிட்டு இருக்கும். அது எல்லாம் சில நேரம் நம்ம இருதயத்தை கரைப்படுத்தும். இப்போ நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நினைவுகளை ஆளுகை செய்யும், என் இருதயத்தை சுத்திகரியும். அப்படி உங்க பரிசுத்தத்துக்காக நாள்தோறும் ஜெபித்து கொண்டிருந்தா நிச்சயமா தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்த வாழ்க்கை உங்களுக்குள்ள வரும். ஆண்டவரை தரிசிக்கிற பாக்கியத்தை அவர் தருவார். ஆகவே சுத்தமான ஒரு வாழ்க்கையை விரும்புங்க.
பரிசுத்தத்துக்கு உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவரை தரிசிக்கணும்னு வாஞ்சிங்க. கர்த்தர் அந்த மேலான கிருபை தந்து நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உங்க கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர் உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். எங்களில் அநேகர் உம்மை தரிசிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை இல்லாமல், விருப்பம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய முகத்தை எல்லார் மேலும் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருங்கப்பா. ஆண்டவரை பார்க்கணும், தரிசிக்கணுங்கிற வாஞ்சைக்குள்ள வந்து தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறவர்களா நீர் அவர்களை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். வல்லவரே, உங்க நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில நடத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.